ஓம் Karuvurar தேவாய நம. இன்று வைகாசி மாதம் பூச நட்சத்திரம், மகான் கமலமுனி சித்தருடைய அவதார திருநாள். இதை முன்னிட்டு ஸ்ரீ கருவூர் சித்தர் பீடம் மற்றும் ஸ்ரீ Karuvurar ஓங்கார பீடம் சார்பாக குரு பூஜையும் அன்னதானமும் நடத்தப்படுகிறது. திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும், திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும், திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடி ஞானம் சிறைமலன் மீட்கும், திருவடி ஞானமே தென் சித்தி முத்தியே. குருவின் அடிபணிந்து கூடுவதல்லார்க்கு அருவமாய் நிற்கும் sivam. ஓம் அகத்தியமாரிசி நம என்றென்று ஓது அஷ்ட சித்துதனை ஈவார் குலுகிவார். Agathiyar ஏ காசாய வேடமேவார். அப்போது சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். Agathiyar ஐ தண்டனிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். Agasthiyar தாம் இக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சே. காப்பான Karuvurar போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான Korakkar Patanjali யார், கூர்மையுள்ள Idaikkadar சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே.
ஓம் Agathiyar திருவடிகள் போற்றி.
ஓம் Agathiyar திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் Thirumular திருவடிகள் போற்றி.
ஓம் Thirumular திருவடிகள் போற்றி.
ஓம் Karuvurar திருவடிகள் போற்றி.
ஓம் Karuvurar திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்ட திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Kalangi nathar திருவடிகள் போற்றி.
ஓம் Kalangi nathar திருவடிகள் போற்றி.
ஓம் Bogar திருவடிகள் போற்றி.
ஓம் Bogar திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Sattamuni Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Sattamuni Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கமலமுனி Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கமலமுனி Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி Siddhar கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மெய்ஞானத்தவன்தாள், வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே.
ஓம் Karuvurar தேவாய நம. சித்தயோகம் என்றால் என்ன? குருவாக திகழ்கின்ற ஞானிகள் வழி வழியாக கூறியிருப்பதையே நாம் இங்கே கூறப்போகிறோம். இந்த கருத்துக்கள் அனைத்தும் அந்த குருமார்களையே சாரும். உலகத்தில் இருக்கின்ற மார்க்கங்களில் எல்லாம் இறைவனை வணங்கவும் தொழவும் மண்டியிடவும் சொல்லப்படுகிறது. இறைவனிடம் இருந்து நம்மை தள்ளி நிற்கவுமே சொல்லப்படுகிறது. இறைவனை உயர்ந்த நிலையில் வைத்து கொண்டாடப்படுகிறது. Siddhar மார்க்கமானது அந்த உயர்ந்த நிலையில் இருக்கின்ற இறைவனை அடைவதற்கும் அந்த இறைத்தன்மையை நாம் பெறுவதற்கும் வழிகாட்டுகிறது. உண்மையாக இறைத்தன்மை என்பது என்ன, அதை அடைவது எப்படி என்று Siddhar மார்க்கம் கூறுகிறது. இந்த Siddhar நிலையை அடைவதற்கான யோகமே சித்த யோகமாகும். Siddhar Thirumular பெருமானால் இந்த உலகத்திற்கு பொக்கிஷமாக வழங்கப்பட்டது திருமந்திர நூல். இந்த நூல் நவதுவாரமுள்ள மனிதனுக்கு பிறவி சுழலிலிருந்து மீள்வதற்கு நவதந்திரமாக கொடுக்கப்பட்டுள்ளது. மனிதனின் உடம்பில் நவதுவாரங்கள் மூடி பத்தாவதாக ஒரு துவாரம் தோன்றி இந்த உடம்பில் உள்ள உயிரானது வேறொரு உடம்பிற்கு செல்லாமல் இருக்க வைக்கிறது. இந்த நூல் பரம்பொருளை போற்றுவதற்குரிய நூலாகவும் அதை அடைவதற்குரிய சாஸ்திர நூலாகவும் சிறப்பு உள்ளது. இதில் 3000 பாடல்கள் பாடப்பட்டுள்ளது. இதில் 9 தந்திரங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. நவ ஆகமங்களே 9 தந்திரங்களாக வகுக்கப்பட்டது. 1 காரணம், 2 காமிகம், 3 சிந்தியம், 4 சுப்ரம், இது சிவபேதம். 5 வீரம், 6 வாதுளம், 7 காலோத்தரம், 8 மகுடம், இது ருத்ரபேதம். 9 யாமலம் தந்திர சாஸ்திரம் ஆகியவையாகும். பாயிரப்பகுதியில் ஆகம சிறப்பு தலைப்பில் 63வது பாடலாக இது உள்ளது.
3000 தமிழும் 300 மந்திரமும் 30 உபதேசமும் இந்த மூன்றும் ஒன்றுதான் என்று Thirumular கூறுகிறார். அதாவது மூலன் உரை செய்த 3000 தமிழ், மூலன் உரை செய்த 300 மந்திரம், மூலன் உரை செய்த 30 உபதேசம், மூலன் உரை செய்த மூன்றும் ஒன்றாமே. பாடல் எண் 3046. முதல் தந்திரத்தில் முதல் தலைப்பே உபதேசமாகும். இதில் 30 பாடல்கள் உள்ளது. அந்தாதி தொடையில் அமைந்துள்ளது. அதாவது முதல் பாடலின் கடைசி வார்த்தை அடுத்த பாடலுக்கு முதல் வார்த்தையாக வரும். ஆதலால் இதை எளிதாக மனப்பாடம் செய்துவிடலாம். இந்த 30 பாடல்களுக்கான உட்பொருளை நாம் Guru திருமூலரின் அருளால் உணர்ந்து கொண்டால் 3000 பாடல்களுக்கான பொருளை அறிந்து கொள்வதாகும். அதற்காக இந்த 30 பாடல்களுக்கான பொருளை விரிவாக திருமூலரின் கருணையால் பார்த்து உணரப்போகிறோம். இங்கே சில அடிப்படையான ஆன்மா பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். திருமந்திரத்தின் முழு சாரம் என்னவென்றால், ஒரு மனிதன் இறைவனுக்குள் கலப்பது எப்படி அல்லது இறை ரூபமாக மாறுவது எப்படி என்பதை கூறுகிறது. சிவத்தை நாம் ஏன் கொண்டாடுகிறோம்? நாம் சவமாக ஆகக்கூடாது என்பதற்காக தான். சரி, இதை கொஞ்சம் விளக்கலாம். சாகாத கல்வியே கல்வி, ஒன்றே sivam தான் என அறிந்த அறிவே தகும் அறிவு, மலமைந்தும் என்ற வல்லபமே தனித்த பூரண வல்லபம். அருட்பா. இப்பாடலில் வரும் கல்வி என்னவென்றால், நாம் கற்கும் கல்வி நம்மை சாகா நிலைக்கு அழைத்து செல்ல வேண்டும். sivam ஒன்றை மட்டும் அறிந்த அறிவே தகும் அறிவாகும். காலத்தை வென்ற ஒன்று sivam மட்டும்தான். அந்த சிவத்தை அறிந்தால் நாமும் காலத்தை வெல்லலாம். அப்படி வென்றால் மட்டுமே மரணமில்லா பெருவாழ்வில் வாழலாம். நாம் சுவாசிக் கொண்டிருக்கும் மூச்சுக்காற்று வெளியே போனது மீண்டும் நமக்குள்ளே வரவில்லை எனில் நம் நிலை என்ன? சவம். எப்போது நம் மூச்சுக்காற்று வெளியே போனது வராமல் இருக்கின்றதோ, அதேபோல் நம்முள்ளே போன மூச்சுக்காற்று உள்ளே தங்கிவிட்டால் அப்போது நம் நிலை என்ன? sivam. மேற்கண்ட அருட்பாவில் நாம் எதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அதை அடைவதற்கு வழியும் காட்டுகிறார். நம்முடைய செயல்பாடுகளை திசை திருப்ப சொல்கிறார். மல மைந்தையும் வெல்வதாலேயே நாம் பூரணத்துவம், அதாவது முழுமை அடைவோம் என்று கூறுகிறார். இதற்கு முதலில் நற்குருவை தேடி அவருடைய திருப்பாதத்தை சரணடைய வேண்டும் என்கிறது உபதேசம்.